ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தமிழ் சினிமாவில் senthil goundamani என இரு ஜாம்பவான்கள் நகைச்சுவை நடிகர்களாக கொடிகட்டி பறந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு இணையாக பெயரும் புகழும் பெற்றவர்தான் janagaraj. அவரின் டயலாக் டெலிவரிக்கும் சிரிப்புக்கும் என தனி ரசிகர்கள் கூட்டமே உண்டு. இயக்குனர் bharathirajaவிடம் உதவி இயக்குனராக பணியாற்றி வந்த ஜனகராஜுக்கு தன்னுடைய கிழக்கே போகும் ரயில் படத்தில் சின்ன கேரக்டரில் நடிக்க வாய்ப்பு தந்தார். நகைச்சுவை கதாபாத்திரங்களில் மட்டுமல்லாமல் வில்லனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் பல்வேறு படங்களில் திறம்பட நடித்திருக்கிறார் janagaraj அவர்கள். ரஜினி, கமல் போன்ற முன்னணி நடிகர்களுடன் சேர்ந்து இவர் நடிக்கும் காமெடி காட்சிகள் வேற லெவல்ல ஹிட் அடித்தது. தங்கச்சிய நாய் கடிச்சிருச்சு, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா போன்ற வசனங்கள் வேற லெவல்ல ஹிட் ஆச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். டாப் காமெடியனாக ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த janagaraj திடீரென சினிமாவை விட்டு விலகினார். பின்னர் அவர் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிவிட்டதாகவும் செய்திகள் உலா வந்தன. ஆனால் அதெல்லாம் ஒரு வதந்திதான். பேட்டி ஒன்றில் கூறிய janagaraj Vijay சேதுபதியின் நைன்டி சிக்ஸ் படம் மூலம் மீண்டும் கம்பேக் கொடுத்தார். தற்பொழுது அவர் நடிப்பில் தாத்தா என்கிற குறும்படம் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் நடிகர் ஜனகராஜின் லேட்டஸ்ட் போட்டோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் எப்படி இருந்த மனுஷன் இப்படி எலும்பும் தோலுமா ஆளே அடையாளம் தெரியாத மாறிட்டாரே என அதிர்ச்சியுடன் கமெண்ட் செய்து வருகிறார்கள். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.